வாழ்க, தமிழ் ஈழம் மலர்க. ஆழக்கடலை வசதியான காலத்தில் அல்ல, போராட்டம் நிகழ்ந்த காலத்தில், கடல் கொந்தளித்த காலத்தில் தாண்டி சென்று அங்குள்ள போராளிகளுக்கு அவர்கள் தோள்களை தட்டி தந்து, துணிவு தந்து, ஊக்கம் தந்து திரும்பிய உலகத் தமிழர்களெல்லாம் போற்றுகின்ற தலைவர் பாசத்துக்குரிய வைகோ அவர்களே, இங்கே தலைவர் வைகோ அவர்களை பார்க்கிறேன். அவரை என்னால் என்றும் மறக்க முடியாது. என்னுடைய இரு குழந்தைகள் அந்த மண்ணில் வாழ முடியாதவர்களாக சிங்கள வெறி பிடித்த படை வெறியர்கள் என் வீட்டை அடிக்கடி பாய்ந்து தாக்கி என் உயிரை உயிரை குறிவைத்து தேடுகிற காலத்தில் கைக்குழந்தைகளாக நான் தூக்கி கொண்டு கடல் தாண்டி இங்கே வந்து இந்த மண்ணில் கல்லூரிகளுக்கு போனால் அல்ல, பள்ளிக்கூடங்களுக்கு போனால் கூட ஒரு ஈழத்து பிள்ளை சேர்வதென்றால் எல்லாமே போராட்டமாக இருக்கிற ஒரு சூழலில் அந்த குழந்தைகளுக்கு கூட கதவுகள் திறக்கப்படாத காலத்தில் உண்மையிலேயே ஒரு ஈழத்தைச் சேர்ந்தவன் எவ்வளவு துன்பப்படுகிறான் எங்கும் என்பதற்கு இங்கும் சான்றுகள் உள்ள நிலையில் என்னுடைய பிள்ளைகளை கல் ஒரு பள்ளிக்கூடத்தில் கொண்டு போய் குழந்தை பருவத்திலேயே சேர்த்து அவர்கள் வளர காரணமாக இருந்த வைகோ அவர்களை நான் எண்ணி பார்க்கிறேன். இந்த நிலையில் வைகோ அவர்களை நான் பார்க்கிற பொழுது ஒரு கட்டம் என்னுடைய சின்ன மகள் இரண்டு பிள்ளைகளும் அவர்களுடைய ஆற்றலால் மருத்துவர்களானார்கள். ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியில் படித்தார்கள். அதில் இளையவள் இந்த நிலையில் சண்டிகாரில் படித்து கொண்டிருந்த என்னுடைய இரண்டாவது மகள், அவள் இங்கு தீநகரில் அவளுடைய பெயரை எங்களுடைய குடும்பத்தோடு பதிவு செய்திருக்கிறாள். நான் நினைத்தேன், தமிழ்நாட்டில் இப்படி ஒரு விதி இருக்கிறது, அவர்கள் தங்கியிருக்கிற இடத்தில் என்று இந்த விதி இருக்கிறது என்று நினைத்தேன். என்னுடைய பிள்ளையும் அப்படித்தான் நினைத்தாள். சண்டிகாரிக்கு போய் அவள் அங்கு பயின்ற அந்த மூன்றாண்டு காலம், அந்த காலத்தில் அந்த சண்டிகாரில் உள்ள காவல் நிலையத்திலும் அவள் அவளுடைய பெயரை பதிவு செய்ய வேண்டும் என்று எனக்கும் தெரியாது, அவளுக்கும் தெரியாது. அவள் தெரியாமலே படித்து விட்டாள், தேறிவிட்டாள், பட்டமும் பெற்றுவிட்டாள். அவள் வெளியே லண்டனிலிருந்து அவளுடைய தகுதியை, கல்வி சிறப்பை கருதி அழைக்கிறார்கள். அந்த நேரத்தில் வெளியே போவதற்கு, இந்த மண்ணில் அனுமதி பெறுவதற்கு இந்த காவல் நிலைய பதிவு தேவை என்று வந்த பொழுது, நீ மூன்றாண்டுகள் சண்டிகாரில் தங்கியிருந்திருக்கிறாய், எங்கே பதிவுச் சான்றிதழ் என்று கேட்டார்கள். அவளுக்கு ஒரு பெரிய சிக்கலான நிலை ஏற்பட்டது. சண்டிகார் நம்முடைய தமிழ்நாடு அல்ல, தெரிந்தவர்கள் யாரும் இல்லை, எப்படி பெற முடியும்?
நாங்கள் துடியாய் துடித்தோம். அவர்கள் தரமாட்டோம் என்று சொன்னால் இவளுடைய வாழ்வு எதிர்காலத்தில் பல பல துறைகளில் கேள்விக்குறி. அவள் போக முடியாது, ஒரு தொழில் பெற முடியாது. நான் வைகோ அவர்களிடம் சொன்னேன், வைகோ கொஞ்சமும் கலங்காதீர்கள், நான் இதையும் செய்யாவிட்டால் நான் என்ன தமிழன் என்று என்னை பார்த்து கேட்டார். அன்றே அவர் பஞ்சாபின் முதலமைச்சர் பாதல் அவர்களை தொடர்பு கொண்டார். பாதல் அவர்கள் என்னுடைய மகளை நேரே வீட்டுக்கு வருமாறு அழைத்தார்கள். என்னுடைய மகள் பஞ்சாபுக்கு போனால் பஞ்சாப் முதலமைச்சரை பக்கத்திலேயே உட்கார்ந்து சந்தித்தாள். பாதல் அவர்கள் அங்கிருந்து கொண்டே என் மகளை பக்கத்தில் வைத்துக்கொண்டே தலைவர் வைகோ அவர்களோடு பேசினார். சிரித்து சிரித்து மகிழ்ந்து பேசினாராம். மகள் சொன்னாள், ஒரு நொடியில் என்னுடைய மகளுக்கு சான்றிதழ் கிடைத்தது. மகள் திரும்பினாள் என்று லண்டனில் பணியாற்றுகிறாள். இப்படி பல கட்டங்களில் வைகோ அவர்கள் எனக்கு துணையாக இருந்திருக்கிறார். நான் அவரை மறக்க முடியாது, மறக்க இயலாது. வைகோ அவர்களுடைய பேச்சை நீங்கள் கேட்க வேண்டும். விழா பற்றியே அவர் பேசுவார். அவரிடம் ஒரு பெரிய சிறப்பு இருக்கிறது. நான் தமிழ்நாட்டில் பண்டிதர்களுடைய பேச்சுக்கள் கேட்டிருக்கிறேன், புலவர்களுடைய பேச்சு கேட்டிருக்கிறேன், அறிஞர்களுடைய பேச்சு கேட்டிருக்கிறேன். சங்க இலக்கியத்தில் சரி, பிற்கால இலக்கியங்களில் சரி, தேவார இலக்கியங்களில் சரி, அரசியல் மட்டுமல்ல இலக்கியம் பேசுவதில் இன்று தமிழ்நாட்டில் முதல் இடம் வைகோ அவர்களுக்குத்தான். அதை நான் சொல்லுகிறேன். அவரை போல் தமிழ் இலக்கியம் பேசுகிறவன் தமிழ்நாட்டில் இல்லை, உறுதியாக சொல்கிறேன்.